பெருமைக்குரியவர். இந்த வார்த்தையை இங்கே பேசிய பலர் விட்டு விட்டார்கள். ஏனென்றால் அது மிக முக்கியமான ஒரு வார்த்தை. நீதியை நிலைநாட்ட வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும். அந்த தியாகத்தினாலே அவருக்கு ஒரு பெருமை இருக்க வேண்டும். இன்றைக்கும் நாங்கள் நினைத்து பார்க்கிறோம், பாண்டியன் நெடுஞ்செழியனை நினைக்கிற போது இன்றைக்கு அவனுடைய வாழ்வு என்பது ஒரு பெருமைக்குரிய வாழ்வாக, தியாகமாக இருக்கிறதா என்று நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய நிலை இருக்கிறது. வீதி விடங்கனை எடுத்துக்கொண்டால் இவர்கள் சொன்னார்களே, ஒரு அகிரிணை பொருள் மீதே இரக்கம் காட்டி அவன் உயர்ந்திருக்கிறான் என்று. நான் இப்படி கேட்கிறேன், ஏன் இப்படி சிந்திக்க கூடாது? ஒரு மனுநீதி கண்ட சோழன் தன்னுடைய மகனை தவறாக வளர்த்தான். ஒரு பிள்ளையே சரியாக வளர்க்க தெரியாத ஒரு மன்னனாக அவன் இருந்தான் என்ற ஒரு இழுக்கு அங்கே மனுநீதி சோழனுக்கு வராதா? ஆகவே அப்படி சிந்திக்கிற போதெல்லாம் அந்த நீதியை நிலைநாட்டி அந்த தியாகத்தினாலே பெருமை பெற்றவராக யார் இருக்கிறார் என்றால் தசரதன் இருக்கிறான் என்று என்னுடைய அடிசார்ந்த வாதத்தை நான் இங்கே முன்வைக்க விளைகிறேன். பாண்டியன் நெடுஞ்செழியனை எடுத்துக்கொண்டால் கண்ணகியே சொல்லிவிட்டால், தேரா மன்னா செப்புவதுடையேன், அறிவரை போகிய பொறியர் நெஞ்சத்து இறைமுறை பிழைத்தோன் வாயிலோயே என்று சொல்கிறாள் கண்ணகி. அங்கே கண்ணகிதான் நீதியை நிலைநாட்டியதாக நான் கருதுகிறேனே தவிர பாண்டியன் நெடுஞ்செழியன் யானோ அரசன் யானே கள்வன் என்று இறக்கிறான் என்றால் ஒரு தன்னிலை விளக்கமாக அந்த இறப்பு நிகழ்கிறதே தவிர அதை ஒரு தியாகத்தின் வடிவமாக நாங்கள் முழுமையாக பார்க்க முடியுமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இப்படியெல்லாம் பார்க்கிற வேளைதான் நாங்கள் தசரதனுக்குள்ளே வந்தால் எங்களுடைய தசரதன் என்ன நீதியை நிலைநாட்டினான் என்று இவர்கள் கேட்டார்களே, அங்கே அவன் சொல்லுகிற போது வாய்மையும் மரபும் காத்து, அந்த மரபு என்ற சொல்லிலே ஒரு அழுத்தம் இருக்கிறது. சூரிய குலத்தைச் சேர்ந்த தசரதன் நீதியை காத்தான். அதாவது மூத்தவன் இருக்க இளையவன் அரசாளக் கூடாது என்ற அந்த சூரிய குல நீதியை காப்பதற்காக அவன் எவ்வளவு எல்லாம் பாடுபட்டான். கைகேயியோடு அந்த ரெண்டு வரங்களை கொடுத்து, எனவே அவன் அங்கே பல விஷயங்களை செய்தான். சத்தியத்தையும் காத்தான், நீதியையும் காத்தான். அதனால் தான் அவன் தியாகம் உயர்ந்து நிற்கிறது. அவனுடைய தியாகம் என்னவென்றால் தன்னை கொடுத்தான், தன் உயிரையே கொடுத்த அந்த தியாகம். அந்த உயிர் கொடுத்தல் ஒரு அர்த்தமுள்ள உயிர் கொடுத்தலாக இருந்திருக்கிறது என்று நாங்கள் நினைத்து பார்க்கிற போது அந்த சத்தியம்.
நந்தகுமார் அவர்களே, எனக்கு ஒரு ஐயப்பாடு ஏற்படுகிறது. என்ன ஐயப்பாடு என்றால், நீங்கள் எல்லோரும் திரும்ப திரும்ப சொல்கிறீர்கள், மானமும் குலமும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல், மானமும் வாய்மையும் மரபும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல் தூயவன் மைந்தனே என்று சொல்கிறீர்கள். இதிலே கைகேயிக்கு கொடுத்த வரத்தை காத்தான், வாய்மை காத்தான், எங்கே மரபை காத்தான்?
ஆம், வாய்மையும் மரபும் காத்து, மரபை யார் காக்க விடாமல் தடுத்தாள்? கைகேயிதான் தடுத்தாள். எனவே கைகேயிடம் இருந்து அவன் நிறைய போராடி அந்த மரபை காப்பதற்காக அவன் போராடி இருக்கிறான் என்றுதான் அர்த்தம். தசரதன் மரபை காக்கவில்லை என்று எந்த இடத்திலும் நாங்கள் சொல்ல முடியாது. அவனுடைய இறப்பினூடாக கூட அந்த மரபை காக்க அவன் முனைந்திருக்கிறான் என்ற தன்மை கருதித்தான் அந்த மரபை காத்தான் என்ற வரியை அங்கே அழுத்தி சொல்லி இருக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன்.
மரபு என்பது தந்தைக்கு பிறகு மகன் மூத்தவன், இதுதானே அங்கே மரபாக இருந்தது. அதை இவன் காக்கவில்லையே, அடுத்தவனுக்கு ஆட்சியை தருகிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டானே. இது பற்றி நீங்கள் கொஞ்ச நேரம் உடன் பதில் சொல்ல தேவையில்லை, சிந்திக்கலாம் உங்கள் வாதத்தை தொடர்ந்தபடியே.
நன்றி. எனவே நீதியையும் தியாகத்தில் உயர்ந்து நிற்கவன் தசரதன் என்பது எங்களுடைய ஆணித்தரமான வாதமாக இருக்கிறது. ஏய வரங்கள் இரண்டில் ஒன்றினால் என் செய் உலகாள்வது சீதை கேள்வன் போய் வனமாழ்வது என்று வரம் கேட்கின்றான். எனவே அங்கே ராமன் அரசாளவில்லை கடைசி வரை. அதாவது தசரதனுடைய அந்த நிலைப்பாட்டின் படி ராமன் அரசாளவில்லை. ஆனால் அவன் 14 ஆண்டுகள் காடு சென்று வரும் வரையும் பரதனும் அரசாளவில்லை. ஆகவே அங்கே அந்த திருவடியை வைத்து அவன் ஆட்சி செய்கிறான் என்ற போது மீண்டும் வந்து ராமனே அரசாளுகிறான் என்ற நிலை கருதியதாக நாங்கள் அதனை கருதி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்னொரு இடத்திலே பால காண்டத்திலே தசரதனுடைய பல சிறப்புகளை கம்பர் எடுத்து காட்டுகின்றார். ஆதி